ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போது வந்து வெய்ய காலம் ஆரம்பிச்சிருச்சு. வெயில் எங்கள் ஊரில் பயங்கரமாக கொளுத்துது. அதனால் என்ன பண்ணலாம், இன்றைக்கி Apple Juice செஞ்சு சாப்பிட்லான் இருக்கேன். இப்போது இந்த ஆப்பிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து அப்படியே கட் பண்ணி கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஆப்பிள் வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் பெட்டர் ஜூஸ் மாதிரி பண்ணி கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம செய்யலாம், எப்படி பண்ணலாம். தோல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆப்பிள் கொஞ்சம் வாங்கி நாளாயிடுச்சுன்னா கட் பண்ணாக்கா சாப்பிட மாட்டாங்க, டேஸ்ட்டும் குறைஞ்சி போயிடும். அதனால் நம்ம ஜூஸ் மாதிரி பண்ணோம்னா ஜூஸ் வந்து குடிச்சிடுவாங்க. இந்த வெயிலுக்கு ஜூஸாக எடுத்துக்கிறது கூட நல்லது தான். அதனால் இன்றைக்கி சரி ஜூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் ஊர்லெல்லாம் எப்படி இருக்குது வெயில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் முடியல, நூற்றி அஞ்சுக்கு மேலே போயிட்டுருக்குது. இது ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக பண்ணிடலாம். நமக்கு ஒரு டுவெல் ஓ கிளாக் டைமில் அந்த மாதிரி எடுத்துக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், ஜூஸ் குடிக்கிறதுக்கும். கடையிலெல்லாம் போய் வாங்கினாக்கா என்ன இப்போ இது சொல்கிறாங்க, ரேட் சொல்கிறாங்க. நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி நம்ம ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சுட்டு ஜூஸஸ் பண்ணி சாப்பிடலாம்.
இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க, ஜூஸஸாக எடுத்துக்கோங்க. கரும்பு ஜூஸு, அப்புறம் மலாம்பழம் ஜூஸு, என்னென்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ தாகம் தணிக்கிறதுக்கு இந்த மாதிரி சாப்பிடுங்க. நன்னாரி சர்பத்து ரொம்ப நல்லது வெயிலுக்கு. மோஸ்ட்லி மக்களே எங்கேயும் வெளியே போகாதீங்க, வீட்டில் இருக்கிறத சாப்பிடுங்க. எல்லோரும் ஹெல்த்தை பார்த்துக்கணும் இல்லையா, ஹெல்த்து தான் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டு இது ஒன்று நம்ம ஒன்றும் புதுசாக செய்ய போகிறதில்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் இது Apple Juice. நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்றோன்னா நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம். நம்ம அதுக்கு நல்லது இல்லையா வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது. ஓகே, இப்போது கட் பண்ணியாச்சு. இதுக்கு சுகர் போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு சுகர் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கலாம். ம் சரி, இதை போயிட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஆ மிக்சியில் அடித்தாச்சுப்பா. இப்போ அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ம் சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். Okay, see you, bye.